வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கான முன்மொழியப்பட்ட பெருந்தொகை. பெண்களுக்கான விசேட அதிவிசேட வர்த்தமானி கிடைக்கப்பெற்ற அனுமதி. வடக்கில் சுதந்திர தினத்திற்கு எதிராக கரிநாள் பேரணி விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. இஞ்சியின் விலை சடுதியாக அதிகரிப்பு. வளிமண்டலத்தில் ஏற்பட்ட மாற்றம் யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா வெளியிட்ட தகவல். குறைக்கப்பட்ட எரிபொருள் விலை, பேருந்து கட்டணம் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, இளம் குடும்பஸ்தர் பரிதாபமாக உயிரிழப்பு. இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் புதிய சேவை. இலங்கைக்கு நிதி உதவியாக 400 கோடி இந்திய ரூபாவை இந்தியா ஒதுக்கியுள்ளது. இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று இந்திய பாராளுமன்றத்தில் 2026 தொடக்கம் 27 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்தார். அதில் அவர் தாக்கல் செய்யும் 9வது பட்ஜெட் ஆகும். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை மையமாக கொண்டு தாக்கல் செய்யப்பட்ட இந்த பட்ஜெட்டில் உள்கட்டமைப்பு, விவசாயம், தொழில்நுட்பம் மற்றும் அண்டை நாடுகளுக்கான உறவுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. அதன்படி இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கே முன்னுரிமை கொள்கையின் அடிப்படையில் இலங்கைக்கு வழங்கப்படும் நிதி உதவியில் இம்முறை அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இலங்கைக்கு நிதி உதவியாக 400 கோடி இந்திய ரூபாவை இந்தியா ஒதுக்கியுள்ளது. இது கடந்த நிதியாண்டில் ஒதுக்கப்பட்ட 300 கோடி ரூபாவை விட அதிகமாகும். இந்த நிதியானது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் வளர்ச்சி திட்டங்கள், மனிதாபிமான உதவிகள் மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. துப்புரவு பணியாளர்களாகவும் உணவகங்களில் உணவு பரிமாறும் பணிப்பெண்களாகவும் பெண்களை இரவு நேரத்தில் பணியமர்த்துவதற்கான அனுமதி வழங்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தொழிலமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோவினால் கடைகள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் அந்த காலப்பகுதியில் சேவையில் ஈடுபடும் பெண்களுக்கான பொருத்தமான தங்குமிட வசதி, போக்குவரத்து வசதி, சுகாதார பாதுகாப்பு மற்றும் நலன்புரி விடயங்கள் தொடர்பில் தொழில் வழங்குனரை பொறுப்பு கூற வேண்டும் எனவும் தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது.
சுதந்திர தினத்திற்கு எதிராக வடக்கு கிழக்கில் நடைபெறவுள்ள கரிநாள் பேரணிக்கு அனைத்து தரப்புகளும் பங்கேற்று வலு சேர்க்க வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். யாழில் ஊடக சந்திப்பின் போதே யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினர், முகாமைத்துவ மற்றும் வணிகப்பீட மாணவர் ஒன்றியத்தினர் இதற்கு அழைப்பு விடுத்தனர். மேலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு ஆதரவளிக்க அழைப்பு விடுத்திருந்தனர். இலங்கையின் சுதந்திர தினமான பிப்ரவரி 4ஆம் திகதி கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கில் போராட்டத்தை நடாத்த தீர்மானித்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் சில தினங்களாக அதற்கு பொதுமக்களை அணிதிரட்டி வலு சேர்க்கும் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூர் சந்தையில் இஞ்சியின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக ஹட்டன் பிரதேச மரக்கறி வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கையில், வழமையாக ஒரு கிலோ 300 தொடக்கம் 500 ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்பட்டது. தற்போது இஞ்சி ஒரு கிலோ 1500 தொடக்கம் 2000 ரூபாய் வரையான அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. டிட்வா புயலினால் இஞ்சி செய்கை அழிவடைந்ததன் காரணமாக உள்ளூர் சந்தையில் பச்சை இஞ்சிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 4ஆம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தற்போது நாட்டின் பல பகுதிகளில் கிடைத்து வரும் மழை மத்திய, வடமத்திய, வடமேல், உவா, சப்ரகமுக மற்றும் மேல் மாகாணங்களிலும் எதிர்வரும் 4ஆம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணத்தின் பல குளங்கள் மீண்டும் வான்பாய தொடங்கியுள்ளன. மழை தொடரும் வாய்ப்புள்ளதனால் இந்த நிலைமையும் எதிர்வரும் 4ஆம் திகதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே குளங்களில் வான்பாயும் தாழ் நில பகுதிகளில் உள்ள மக்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை மற்றும் நெல் உலரவிடும் செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகள் இந்த நாட்களில் இந்த செயற்பாடுகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் விலையில் சிறிய வீழ்ச்சி காணப்பட்ட போதிலும் எதிர்காலத்தில் பேருந்து கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதத்திற்கு முன்னதாக பேருந்து கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய தேவையுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
தற்காலத்தில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பேருந்துகளை இயக்குவது சிரமமாகியுள்ளதாக சுட்டிக்காட்டிய கெமுனு விஜயரத்ன, முன்னைய பேருந்து கட்டண தேசிய கொள்கைக்கு அமைய கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிக்கு ஒரு லிட்டர் டீசல் 2 முதல் 3 கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடியதாக இருந்தது என்றும் தெரிவித்தார். எனினும் தற்போது இந்த தூரம் குறைவடைந்துள்ளதாகவும் இப்பகுதியில் ஒரு லிட்டர் டீசல் 2 கிலோமீட்டருக்கும் குறைவான தூரமே பயணிக்க முடிந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கமைய பேருந்து கட்டணத்தை அதிகரிக்க வேண்டியுள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், குறைந்தபட்ச பேருந்து கட்டணத்தை 5 முதல் 6 ரூபாய் வரை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். புத்தளம் கற்பிட்டி கண்டகுழி கடற்கரை வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் இடம்பெற்ற குறித்த வீதியில் பயணித்த 2 மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது 2 மோட்டார் சைக்கிள்களில் பயணித்த இருவரும் பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் அங்கிருந்தவர்களால் இவ்விருவரும் சிகிச்சைக்காக உடனடியாக கற்பிட்டி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து மேலதிக சிகிச்சைக்காக இவ்விருவரும் கற்பிட்டி மாவட்ட வைத்தியசாலையில் இருந்து புத்தளத்தள வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர் எனவும் தெரிவிக்கப்பட்டது. புத்தள வைத்தியசாலையில் மாற்றப்பட்ட இருவரில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக காணப்பட்டதுடன் அவர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் மாற்றப்பட்டிருந்தார். இவ்வாறு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நுரைச்சோலை கொய்யாவாடி அரபா நகர் பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்த மற்ற நபர் தொடர்ந்தும் புத்தள தள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பெயர் பட்டியல் திருத்தப் பணிகள் இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்க தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. எனினும் இம்முறை இந்த பணிகளுக்காக கிராம உத்தியோகத்தர்கள் வீடு வீடாக செல்லும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட மாட்டாது என்றும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதற்கமைய தமது வீட்டிற்குரிய செல்லுபடியான வாக்காளர் பெயர் பட்டியலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் மற்றும் 2026ஆம் ஆண்டு வாக்காளர் பெயர் பட்டியல் உள்ளடக்கப்பட வேண்டிய பெயர்கள் தொடர்பிலான தகவல்களை கணக்கெடுக்கும் அதிகாரிகளிடம் வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அனைத்து தரப்பினரையும் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நடவடிக்கை 2 மாத காலத்திற்கு முன்னெடுக்கப்படுவதுடன் அதன் பின்னர் உரிய தகவல்களை உள்ளடக்கிய பெயர் பட்டியல் காட்சிப்படுத்தல், உரிமைகோரல் மற்றும் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்வது தொடர்பாக அறிவித்தல் எதிர்வரும் மே மாதம் 5ஆம் தேதி வெளியிட திட்டமிட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதற்கமைய இந்த அறிவித்தல் வெளியாகி 28 நாட்களுக்குள் உரிமை கோரல் மற்றும் ஆட்சேபனை சமர்ப்பிக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு திருத்தத்தின் போது தகமைகளை பூர்த்தி செய்திருந்தும் ER படிவத்தில் பெயர் உள்ளடக்க முடியாமல் போன நபர்களுக்கு இந்த காலப்பகுதியில் உரிமை கோரல் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க முடியும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மேலும் 2026ஆம் ஆண்டு பெயர் பட்டியலுக்கு தகுதியற்ற ஒருவரின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டிருப்பின் அது குறித்து ஆட்சேபனை தெரிவிப்பதற்கு இந்த காலப்பகுதியில் சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கான முன்மொழியப்பட்ட பெருந்தொகை. பெண்களுக்கான விசேட அதிவிசேட வர்த்தமானி கிடைக்கப்பெற்ற அனுமதி. வடக்கில் சுதந்திர தினத்திற்கு எதிராக கரிநாள் பேரணி விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. இஞ்சியின் விலை சடுதியாக அதிகரிப்பு. வளிமண்டலத்தில் ஏற்பட்ட மாற்றம் யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா வெளியிட்ட தகவல். குறைக்கப்பட்ட எரிபொருள் விலை, பேருந்து கட்டணம் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, இளம் குடும்பஸ்தர் பரிதாபமாக உயிரிழப்பு. இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் புதிய சேவை.